ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிற buymote app பற்றி தான் பார்க்க போகிறோம். buymote ஆப்பில் பார்த்தீங்கன்னா groceries, skin care products, hair oil இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை குவாலிட்டியாக கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் நாம் டெய்லியும் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் நிறைய பிராண்ட்ஸ் கிடைக்கிது. சர்ச்சில் பிராண்ட் நேம் கொடுத்த கொடுத்தாலே போதும், நமக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை சர்ச் பண்ணி வாங்கிக்கலாம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா டீல்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் இதில். அதில் வந்துட்டு கிளிக் பண்ணி நம்ம போனோம்னா தௌசண்ட் ருபீஸ் ப்ராடக்ட்டை கூட நம்ம ஹண்ட்ரட் ருபீஸ் கூட வாங்கிக்கலாம். டீல்ஸ் நிறைய ஆஃபர்ஸ் கிடைக்கும். வெளியில் போய் நம்ம எந்த பொருளும் வாங்காமல் வீட்டில் இருந்தே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் மூணு பார் மூணு கோட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கேட்டகரி வைஸ் ப்ராடக்ட்ஸை வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க. நம்ம அதில் போயும் நம்மளோட ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இவ்வளோ ஃபியூச்சர்ஸ் இருக்கிற இந்த buymote ஆப்பை வந்து நீங்களும் பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கா, அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இந்த ஆப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோருக்கும் பிடிச்ச சுசியம். பல நேரங்கள்ல சுசியம் எண்ணெயில போட்டு பொரிக்கும் போது சரியான கன்சிஸ்டன்சி இல்லாதனால எண்ணெயில பிரிஞ்சு அந்த எண்ணெயும் வீணாயிடும். அதே மாதிரி சுசியமும் பார்க்க நல்லாவே இருக்காது. இன்னைக்கு நாம எண்ணெயில பிரிஞ்சு போகணும் பயமே இல்லாம யார் வேணாலும் சுலபமா செய்யலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஈஸியான susiyum recipe வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்துல ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, எந்த கப்ல வேணாலும் நீங்க அளந்து எடுத்துக்கலாம். இப்ப இதை ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் தண்ணியில ஊற விடுங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் குக்கர்ல சேர்த்து பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு விசில் வேக வச்சு எடுத்துக்கங்க. ஸ்டீம் இறங்குனதுக்கு அப்புறமா குக்கரை திறந்து பார்த்தா பருப்பு நல்லா சாஃப்டா வெந்திருக்கும். இப்ப இத ஒரு மேஷர் இல்லைன்னா மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கங்க. இல்லைன்னா ஒரு மிக்சி ஜார்ல கூட போட்டு நீங்க அரைச்சு எடுத்துக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு மசிச்சு எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பேன்ல முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கங்க. எந்த கப்பால் அளந்தீங்களோ அதே கப்ல முக்கால் கப்ல இருந்து ஒரு கப் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்ப இதுல ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சு இந்த வெல்லம் தண்ணியில நல்லா கரையிற வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருங்க. இப்ப பாத்தீங்கன்னா வெல்லம் தண்ணியில நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. அடுத்து இதுல நாம வேக வச்சு மசிச்சு வச்ச கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்து வெள்ளைப்பாகோட நல்லா கலந்து விட்டுக்கங்க. கடலைப்பருப்பும் வெல்லமும் நல்லா கலந்து வரட்டும். கலந்து வரும்போதே நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா கெட்டியாக ஆரம்பிக்கும். அடுத்து இதுல கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கங்க. உப்பு சேர்க்கும் போது நமக்கு இனிப்பு நல்லாவே எடுத்து கொடுக்கும். உப்பு சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த அளவு வந்ததும் அடுத்து இதில் ஒரு அரை கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கலாம். எந்த கப்பால் அளந்தீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தேங்காய். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடும்போது இன்னும் கூட கொஞ்சம் கெட்டிப்பட ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்ததும் அடுத்து இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து ஒரே ஒரு முறை நல்லா கலந்து விட்டு நாம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா கையில லேசா நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையா உருட்டி வச்சுக்கோங்க. அவ்வளவுதான், நமக்கு பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பாத்திரத்துல முக்கால் கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால கடலைப்பருப்பு அளந்தீங்களோ அதே கப்ல முக்கால் கப் அளவுக்கு மைதா, கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமா உப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து இதுல கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து கட்டி இல்லாம நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. மாவு இந்த கன்சிஸ்டன்சிக்கு வர மாதிரி தண்ணி சேர்த்து கட்டி இல்லாம நல்லா ஸ்பூனால இல்லைன்னா பீட்டர் வச்சு நல்லா அடிச்சு விட்டுக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா மாவு இந்த கன்சிஸ்டன்சில நல்லா ஸ்மூத்தா இருக்கணும். இந்த அளவுக்கு வந்ததும் நாம உருட்டி வச்ச உருண்டையில ஒன்னொன்னா எடுத்து இதுல சேர்த்து எல்லா பக்கமும் மாவு படுற மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. அவ்வளவுதான், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே எடுத்து வாணல்ல எண்ணெய் காய்ச்சி அதுல போட்டு பொரிச்சு கூட எடுத்துக்கலாம். ஆனா இன்னைக்கு நாம குழிப்பணியார சட்டியில போட்டு பொரிச்சு எடுத்துக்க போறோம். இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு அதிக எண்ணெயும் செலவாகாது. அதே மாதிரி அடிக்கடி செஞ்சு சாப்பிடலாம். எண்ணெய் பலகாரம்னு கவலைப்பட தேவையில்லை. பணியார சட்டியில எண்ணெய் சூடானதும் ஒவ்வொரு குழியிலையும் ஒவ்வொரு உருண்டையா சேர்த்துக்கங்க. எல்லாமே சேர்த்ததுக்கு அப்புறம் அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேம்ல வச்சு வேக விடுங்க. இதை இடையில இடையில திருப்பி விட்டு வேக வைங்க. எல்லா பக்கமும் திருப்பி விட்டு எல்லா பக்கமும் நல்லா செவந்து வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒவ்வொரு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு வேக வைக்கும் போது நமக்கு எல்லா பக்கமும் நல்லா கிறிஸ்பியா வரும். எல்லா பக்கமும் செவந்து இந்த அளவுக்கு வந்ததும் இப்ப நாம இதை ஒன்னொன்னா வெளியே எடுத்துடலாம். இதுல பாத்தீங்கன்னா அதிகமா எண்ணெய் செலவாகாது. ஏற்கனவே இருக்கிற எண்ணெயிலேயே அடுத்த உருண்டைகளையும் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச